உறவுகளை, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் தரங்கம்பாடி, அந்த தெரியுது பாருங்க, டேனிஸ் கோட்டையில தான் இருக்கோம் உறவுகளை. இனி ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு ஊரோட சிறப்புகள், கோவில்கள், அது எல்லாம் தான் SWASTHIKA NACHIYAR FAMILY YouTube சேனலில் கண்டிப்பாக வந்து வெளியிடுவோம். ஆலயத்தினுடைய சிறப்புகள், அந்த ஆலயத்தினுடைய வழிபாட்டு முறைகள், அதே போல் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இங்கே வந்து மன்னர்கள் க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட க அரண்மனைகள், கோட்டைகள், சத்திரங்கள் அனைத்தும் வந்து வீடியோவாக வெளியிடுவோம் உறவுகளை. SWASTHIKA NACHIYAR YouTube சேனலை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. டெய் தினம்தோறும் ஒரு ஆலயத்தினுடைய சிறப்புகள், அந்த ஆலயத்தினுடைய வீடியோ அனைத்துமே வெளியிடுவோம். விரைவில் வந்து மாமன்னர் மருதுபாண்டி, அதே போல் நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருந்த மன்னர்கள், வாழ்ந்த தலைவர்களால் உருவாக்கப்பட்ட ஆலயங்கள், கோட்டைகள், சத்திரங்கள் அனைத்தும் வந்து வீடியோவாக வெளியிட இருக்கின்றோம். இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா டேனிஸ் கோட்டை, அதாவது தரங்கம்பாடியில் வந்து இந்த டேனிஸ் கோட்டை எல்லாருக்குமே தெரியும். அந்த கோட்டையில் தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ எடுத்து போடணுன்ட்டு நம்ம வந்தோம். கண்டிப்பாக உறவுகளுக்கு நம்ம தெரியப்படுத்தணும். எத்தனை எல்லாருமே வந்திருப்பாங்களாங்கிறது தெரியலை. அதே போல் அங்கே பாருங்கள், அந்த உறவுகளெல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. இந்த உறவுகளெல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. உறவு அதெல்லாம் வந்து இந்த டேனிஸ் கோட்டைக்கு முன்னாடி இருந்த ஒரு கோட்டை. அந்த கோட்டை நாளடைவில் என்ன பண்ணிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா கடல் அரிப்பால் வந்து கடல் அலைகளாலேயே வந்து அந்த கோட்டையை வந்து சேதப்படுத்திருச்சு. அதாவது அந்த கோட்டைக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கே கா வீரர்களும் காவலாளிகளும் வந்து அந்த கோட்டையை தடு தடுக்கிறதுக்காக முன்னாடி இருப்பாங்க பார்த்தீங்களா. அது போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கோட்டையை வந்து அவங்க வச்சிருந்துருக்காங்க. அது நாளடைவில் வந்து கடல் இறங்கு இந்த கோட்டை கட்டியே இப்போ பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதே போல் வந்து இரநூறு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு பழமையான டேனிஸ் கோட்டை இது. அந்த கோட்டையிலையுமே வந்து என்ன கேட்டிங்கன்னா அதை காட்டிலும் இது வந்து இருக்குன்னு சொன்னீங்கன்னா இப்போ இன்னைக்காவது நாம என் வயசுக்கு நான் இன்னைக்கு வந்து அந்த கோட்டையை வந்து பார்த்துருக்கேன், அதை மதில் சுவர்களை. அப்போ உண்மைதாங்கிறத நான் பார்த்துருக்கேன். அது போல் வந்து உண்மையாகவே பல இது இன்னும் நம்ம அழியாத ஒரு பொக்கிஷங்களாக நிறையா வந்து இருக்குது. எல்லாத்தையுமே உறவுகளுக்கு காட்டணும். பாருங்க உறவுகள், இது வந்து தரங்கம்பாடி.
அதனால அதனுடைய காற்றின் வேகம் தான் இதுல நார்மலாவே இங்க அலைகள் அதிகமா இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அதிகம் இது பாருங்க உறவுகளை. அப்படியே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ போய் அந்த டேனிஸ் கோட்டையும் உறவுகளுக்கு காட்டிடுவோம் அப்படின்ட்டு இருக்கோம். அதே போல வீடியோ லைவ்ல பாக்குற உறவுகள் இருந்தா நீங்க எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் உறவுகளை. பாருங்க உறவுகளை, அலைகள் எல்லாம் எப்படி இருக்குது. இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ சுனாமி வந்துச்சுல்ல, சுனாமி பேரலை. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா கடல் அரிப்புகளை தடுப்பதற்காக வந்து கொட்டப்பட்டது தான் அந்த கல்லெல்லாம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது டேனிஸ் கோட்டை கிட்ட தான் போய்கிட்டு இருக்கேன். நான் இங்கே ஒரு கோவில் ஒன்று இருந்துச்சு, அதை வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன் ஃபேஸ்புக்கில் போட. இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கோட்டை இருக்குது, அதையும் சரி உறவுகளுக்கு காட்டிடுவோம். பாருங்க உறவுகளை, டேனிஸ் கோட்டை. நான் பாருங்க உறவுகளை, டேனிஸ் கோட்டை வந்து ரொம்ப மேல் பாதி கீழ் பாதி ரெண்டு பகுதிகளாக வந்து டேனிஸ் கோட்டை இருக்கு. பாருங்க உறவுகளே, இங்க பாருங்க உறவுகளே, இங்க பாருங்க உறவுகளே. இதான் அந்த மதில் சுவர் சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த சுவர் வந்து அந்த கோட்டைக்கு முன்னாடி ஒரு இருந்ததுக்காகவும் அந்த இந்த அதான் உறவுகளை. இதுதான் அந்த டேனிஸ் கோட்டையுடைய முகப்பு. இதெல்லாம் மதில் சுவர், மேலே இருக்கதான் மேல் பகுதி. உள்ளருக்கு வந்து வீரர்கள் தங்குவதற்கு அறைகள் எல்லாமே வந்து வச்சிருந்திருக்காங்க அன்றைய காலகட்டத்தில். இங்கே பாருங்க உறவுகளை, சரி காட்டிடுவோம் உறவுகளுக்கு அப்படின்ட்டு தான். அதாவது இதுவுமே இன்னைக்கு காட்டுறோமா என்னங்கிறதே தெரியல. ஏன்னா மழை வர வழியெல்லாம் மழை. சரி என்னடா இந்த மழையிலையுமே நனைஞ்சிட்டு சரி போய் போயிடுவோமா இல்லை போக மாட்டோமா, இல்லை சரி உறவுகளுக்கு சொல்லிட்டு நம்ம சொல்லாம சரி அந்த இடத்துக்கு போகலை, என்னடா அவங்க சொல்லிடுறாங்க நான் போகலைங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது எங்களையே ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுற உறவுகளுக்கு சொல்கிறேன், அது மாதிரி இருக்கும். ஆனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து வர்ண பகவான் வந்து ஒத்துழைச்சிட்டாரு. அதான் வந்து பொறுத்தாரே பூமி ஆழ்வார் என்பதுக்கு வந்து எடுத்துக்காட்டு போல நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்து வந்தோம்னா எல்லாமே கண்டிப்பாக இருக்கும்ட்டு. இங்கே பாருங்க உறவுகளை, இதுதான் டேனிஸ் கோட்டை முகப்பு. பாருங்க உறவுகளை. அதே போல பீரங்கி இருக்கும் உறவுகளை. அதாவது அந்த பாருங்க பீரங்கியை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க உறவுகளை.
அந்த பீரங்கி அந்த இடத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பீரங்கி இருக்கு. அந்த பீரங்கி எதுக்குன்னு கேட்டீங்கன்னா கடல் வழியா வந்து தாக்குதல் நடத்தும் போது அதை த இவங்க எதிர்கொண்டு தாக்குவதற்காக வந்து அந்த மதில் சுவர்ல அந்த பீரங்கி இருக்கு உறவுகளை. இது அந்த சொன்னேன்ல, கோட்டைக்கு முன்னாடி ஒரு கோட்டை இருந்துச்சு, அது கோட்டை. இப்ப அந்த முள்வேலி வச்சிருக்காங்க பாருங்க. அந்த முள்வேலி வச்சிருக்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப தற்காலிகமா வந்து கோட்டைக்கு சேஃப்டியா வச்சிருக்காங்க. அதை காட்டிலும் இங்கிட்டு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சுவர் இருக்கு பாருங்க. இந்த கோட்டைக்கு முன்னாடி ஒரு கோட்டை இருந்திருக்கு. அந்த கோட்டை தான் வந்து பாதுகாப்பு கோட்டை. அதை தாண்டி தான் இங்கதான் காவலாளிகள் வீரர்கள் எல்லாம் இந்த கோட்டையில தான் இருந்ததாக கூறப்படுகிறது ஆய்வுல. இங்க பாருங்க உறவுகளை, இன்னும் அந்த பழமை மாறல. ஆனா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கடல் அரிப்புகள் அங்கங்கே வந்து, ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு பழமையான கோட்டையில, அதனாலதான் உறவுகளே அப்படி இருக்கு. உள்ளரிக்கு வந்து சீரமைப்பு பணி நடந்துகிட்டு இருக்கு. இது நடந்து முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு அறைகளுக்குள்ளேயும் அறைகள் தான் இருக்கு. ஆனா இதே கட்டிட வடிவமைப்பு கொண்டதுதான் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணிக்கு அருகே உள்ள மனோரா சரபோஜி மன்னர் அந்தவரால் கட்டப்பட்டது. சரபேந்திர ராஜபட்டினம்ங்கிறது வந்து நாளடைவில் மனோராங்கிறது. ஆனா அந்த ஊராட்சியுடைய பேர் வந்து சரபேந்திர ராஜ பட்டினம். அதுவும் அது போலதான் இதுவும் இந்த டேனிஸ் கோட்டையுடைய வடிவமைப்பு இருக்கு. அதாவது உள் அமைப்புகள் கட்டமைப்புகளை சொல்றேன் உறவுகளை, பாருங்க உறவுகளை.